Welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் திருவையாறு அசோகா அல்வா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். திருநெல்வேலிக்கு எப்படி கோதுமை அல்வா ஃபேமஸோ அதே மாதிரி திருவையாறுல அசோகா அல்வா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த அசோகா அல்வா பாசிப்பருப்பு, நெய், கோதுமை மாவு, ஜீனிலாம் வச்சு பண்ணக்கூடியது. வாயில் வச்சதும் கரையக்கூடிய அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் இந்த அசோகா அல்வா என் மருமகளோட ஃபேவரட் ரெசிபி. இந்த அசோகா அல்வாவை நான் இந்த வீடியோவில் பண்ணியிருக்கிற இதே டேஸ்ட்டில் செய்து பாருங்கள். திருவையாறு அசோகா அல்வா டேஸ்ட்டு கிடைக்கும். சரி, இப்போ இந்த திருவையாறு அசோகா அல்வாவை எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம்னு பார்க்கலாமா? இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு லைட்டாக கலர் மாற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வந்துடக்கூடாது. இப்போ வறுத்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது பாசிப்பருப்பு ஒரு பங்குன்னா தண்ணி மூணு பங்கு ஊற்றணும். விருப்பப்பட்ட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு வேக வைக்கணும். குக்கரில் நாலு விசில் வந்ததும் அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போது பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. என்ன நல்லா வெந்திருந்தாலும் நம்ம மசித்ததும் இடையில இடையில முழு பருப்பு இருக்கும். அதனால கையில் மசிக்காமல் பாசிப்பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா அல்வாவுக்கு நல்லா நைஸாக கிடைக்கணும், மாவு மாதிரி நம்மளுக்கு இருக்கணும். இப்போது பாசிப்பருப்பை நல்லா மாவு மாதிரி அரைச்சாச்சு. இந்த அரைச்ச பாசிப்பருப்பை தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரையிங் பேனில் கால் கப் நெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் இருபத்தஞ்சி எண்ணிக்கையில் முந்திரி பருப்பும் கொஞ்சம் உலர் திராட்சையும் ஆட் பண்ணி அதை கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு உலர் திராட்சையுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே நெய்யில் கால் கப் கோதுமை மாவு ஆட் பண்ணணும். கோதுமை மாவை ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். இந்த கோதுமை மாவை கொஞ்சம் செவந்து வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அல்வா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கோதுமை மாவு செவந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அந்த சமயம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கலவையை ஆட் பண்ணுங்கள்.
பாசிப்பருப்பு மாவு கலவையும் கோதுமை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் அல்வா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஒரு கப் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு அரை கப்புனா ஜீனி ஒரு கப் போடணும். அதாவது பாசிப்பருப்பு ஒரு பங்குனா ஜீனி ரெண்டு பங்கு, இல்லை மூணு பங்கு வரைக்கும் கூட ஜீனி ஆட் பண்ணலாம். ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ண பிறகு சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் சுகர் ஆட் பண்ணதும் அல்வா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஒரு பிஞ்சளவுக்கு அல்வா சிவப்பு கலர் பொடியை தண்ணியில் லைட்டாக கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணோம்னா அங்கங்கே க திட்டு திட்டாக இல்லாமல் எல்லாம் ஒன்று போல் கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. கலர் பொடி நல்லா மிக்ஸ் ஆனதும் கால் டீஸ்பூன் கால் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ண பிறகு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு உலர் திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற நெய்யையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஊற்றின நெய் ஃபுல்லாக அல்வா மிக்ஸ் அப்படியே அப்சர்வ் பண்ணிவிடும். அடுத்து நல்லா அல்வா பக்குவம் வரும்போது அந்த நெய் ஃபுல்லாக வெளியே அப்படி குப்பளிக்க ஆரம்பிக்கும். அதுதான் அல்வா சரியான பதத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். நெய் குப்பளிச்சு வரும்போது அல்வா பாத்திரத்தில் ஒட்டாமல் தனியாக வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது Thiruvaiyaru Style Ashoka Halwa ready ஆயிடுச்சு. இந்த அல்வா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சரி, நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.